இன்றைய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. இன்று முதல் பாதி விலையில் அத்தியாவசிய பொருட்கள். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக நடைமுறைக்கு வரும் வரி. ஆறு மாதங்களாக கோமாவில் இருந்த பிரதேச செயலர் யாழ் போதனா வைத்தியசாலையில் மரணம். தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தால் சலுகை விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய உலருணவுப் பொதிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்படவுள்ளது. இந்த உலருணவுப் பொதிகளை இன்று முதல் பதிமூன்றாம் திகதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பருவகால உணவுப் பொதியை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவிற்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த உலருணவுப் பொதிகளை நாடளாவிய ரீதியில் லங்கா சதோச விற்பனை நிலையம் மற்றும் கோப்ஃபெட் விற்பனை நிலையங்களில் பெற்றுக்கொள்ள முடியும். இதேவேளை நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டு ஸ்தாபனம் பெட்ரோலின் விலையை குறைத்துள்ளது. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லிட்டர் ஒன்றின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதன் புதிய விலை இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாகும். அதேபோல் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோலின் விலை லிட்டர் பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்றி அறுபத்தி ஒரு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏனைய எரிபொருட்களின் விலையில் எந்த மாற்றமும் இன்றி அதே விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக முட்டைகளுக்கு இன்று முதல் பதினெட்டு சதவீத வட் வரி விதிக்கப்படும் என்று அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டைகளுக்கு வட் வரி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முட்டை விலையில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்று சங்கம் தெரிவித்துள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக முட்டைகளுக்கு வட் வரி விதிக்கப்படுகின்றது என முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை விற்பனையின் மூலம் கிடைக்கும் வருமானம் வட்வரிக்கு உட்பட்டது எனவும் இது முட்டை தொழிலில் சரிவுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது சந்தையில் முட்டையின் விலை சரிவை காட்டி வருகின்றது. ஒரு முட்டையின் சில்லறை விலை இருபத்தைந்து முதல் முப்பது ரூபாய் வரை உள்ளது. ஒரு முட்டை உற்பத்தி செலவை கூட ஈடுகட்ட முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளதாக சில முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஆறு மாதங்களாக கோமாவில் சிகிச்சை பெற்று வந்த பிரதேச செயலர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். குறித்த பிரதேச செயலாளர் நேற்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடு கற்கிரந்த குளம் பகுதியைச் சேர்ந்த சகாஜராஜா ஜேசுதாஸ் பெரேரா என்ற முப்பத்தைந்து வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பிரதேச செயலாளர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் அனுராதபுரம் வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது நடந்து சென்றவர் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். இதன்போது நடந்து சென்ற நபர் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் குறித்த பிரதேச செயலாளர் கோமா நிலைக்கு தள்ளப்பட்டார். இதன்பின் மதவாச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அங்கு இரண்டு மாதங்கள் கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அதன் பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு நான்கு மாதங்கள் கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.